அன்பார்ந்த நமது பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் துணைவேந்தர் குழு உறுப்பினருமான முனைவர் முருகன் அவர்களே, பதிவாளர் ஏழுமலை அவர்களே, வளாக இயக்குனர் பேராசிரியர் முனைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பேராசிரியர் முனைவர் இளங்கோ அவர்களே, பேராசிரியர் முனைவர் கதிரவன் அவர்களே மற்றும் பேராசிரியர் பெருமக்களே, திரளாக கூடியிருக்கிற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமைந்திருப்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். நான் பயின்ற பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் இரண்டு மூன்று பேர் வந்து என்னை பார்த்து ஒரு அழைப்புதழை தந்தார்கள். நெய்தல் இருபத்தி நாலு என்னும் நிகழ்வு ஒன்றை எங்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நடத்துகிறோம். மாணவர்கள் மட்டும் நடத்துகிற நிகழ்ச்சி, வளாகத்திற்குள் நடக்கிற நிகழ்ச்சி, ஆனால் அரங்கிற்குள் இல்லை, வெளியே நடக்கும். நீங்கள் ஏதேனும் ஒரு நேரத்தில் வந்து பார்த்துவிட்டு போனால் போதும், எங்களை வாழ்த்திவிட்டு போனால் போதும் என்று சொன்னார்கள். மாணவர்கள் அழைக்கிற போது எனக்கு எவ்வளவு பணிச்சுமைகள் இருந்தாலும் உடனே நான் அதற்கு இசைவளித்தேன், வருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் இவ்வளவு பெரிய சிறப்பான நிகழ்வாக இது இருக்கும் என்று நான் கருதவில்லை. தோழர்கள், மாணவர்கள் ஆண்டுதோறும் நடத்துகிற விழாவாக இருந்தாலும் கூட பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுகிற சூழலில் நம்முடைய பேராசிரியர் பெருமக்களும் துணைவேந்தர் குழு உறுப்பினரும் வந்து இந்த நிகழ்விலே பங்கேற்றிருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது. அவர்களும் சேர்ந்து இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த கொண்டாட்டத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள், ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது.
அருமை மாணவ செல்வங்களே, தமிழர் திருநாள் என்று இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். பொதுவாக பண்டிகைகள் உலகம் முழுவதும் மதம் சார்ந்த பண்டிகைகளாகத்தான் இருக்கும். பொங்கல் மட்டும்தான் மதம் சார்ந்த அடையாளம் இல்லாமல் மொழி இனம் சார்ந்த ஒரு பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனால்தான் இதனை பொங்கல் நாள் என்றும் அழைக்கிறோம், உழவர் திருநாள் என்றும் அழைக்கிறோம், தமிழர் திருநாள் என்றும் அழைக்கிறோம். தீபாவளி என்பது ஒரு மதம் சார்ந்த பண்டிகை. அதை போல ஒவ்வொரு பண்டிகையும், கிறிஸ்துமஸ் என்றால் மதம் சார்ந்த பண்டிகை, ரம்ஜான் என்றால் மதம் சார்ந்த பண்டிகை. ஆனால் பொங்கல் அப்படி அல்ல. பொங்கல் உழைப்பை முன்னிறுத்தி இயற்கையை போற்றுகிற பெருநாளாக நம்முடைய மூதாதையர் காலத்திலிருந்து நீண்ட நெடுங்காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நான்கு நாட்கள் தொடர்ந்து அந்த நிகழ்வை கிராமப்புறங்களிலே மக்கள் கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நான்கு நாட்கள் தான் உழைக்கிற மக்களுக்கான இளைப்பாறுகிற நாள். இந்த நான்கு நாட்கள் தான் விவசாய கூலி தொழிலாளர்களாக இருக்கிற பாட்டாளி மக்கள் உறவினர்களோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிற நாட்கள். எங்கே என்ன வேலை செய்தாலும் பொங்கல் என்பது உறவினர்களுக்கு இடையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியது. உறவினர்கள் கூடி கழிக்கிற விழா. அப்படிப்பட்ட ஒரு திருநாளை இன்னும் தமிழ் சமூகம் எவ்வளவோ சமூக மாற்றங்கள் நிகழ்ந்தும் அந்த தமிழர் திருநாள் என்கிற அடையாளத்தை இழக்காமல், உழவர் திருநாள் என்கிற அடையாளத்தை இழக்காமல், சொல்லப்போனால் ஒரு மதசார்பற்ற விழா என்கிற தக்க வகையிலே இது இன்னும் இருப்பது போற்றுதலுக்குரியது. அப்படிப்பட்ட விழாவை மாணவ செல்வங்கள் ஒன்று கூடி இங்கே நெய்தல் என்னும் பெயரில் ஆண்டுதோறும் கொண்டாடுவதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடலும் கடலை சார்ந்த இடமும் நெய்தல் என்று நம்முடைய தமிழ் பண்பாடு கூறுகிறது. மனிதன் வாழுகிற நிலத்தையும் அதன் பண்பாட்டின் அடிப்படையிலே பிரித்து பெருமைப்படுகிற ஒரு பேரினம்தான் தமிழ் தேசிய பேரினம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று தமிழ் சமூகம் வாழ்கிற நிலப்பகுதியை அடைப்ப அடையாளமாக கொண்டு அந்த நிலப்பகுதிகளில் விளைகிற விவசாயத்தையும் அடிப்படையாக கொண்டு அங்குள்ள தொழில் மற்றும் தொழில் சார்ந்த பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நிலத்தை பிரித்து பெருமையை போற்றுகிற, பாதுகாக்கிற ஒரு பேரினமாக தமிழ் தேசிய பேரினம் விளங்குகிறது. அப்படிப்பட்ட நான்கு வகை நிலம், பாலை என்பது இந்த நான்கிலே ஒன்று எப்போதாவது திரிகிற போது உருவாவது. ஐவகை நிலம் என்று சொன்னாலும் கூட உண்மையில் தமிழ் நிலம் நான் நான்கு வகை நிலம். அதிலே நெய்தல். இந்த பல்கலைக்கழகம் கடலோரத்தில் இருக்கிறது. கடலும் கடலை சார்ந்த மக்களும் நெய்தல் நில மக்கள் என்கிற வாழ்வியலை கூறுகிற அந்த அடையாளத்தை கொண்டு பல்கலைக்கழக மாணவ செல்வங்கள் இந்த விழாவை கொண்டாடுவது சால பொருத்தமானது. உங்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே எனது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னதான் நாம் பண்டிகைகள் போன்ற திருவிழாக்களை மகிழ்ச்சியாக கொண்டாடினாலும் நம்முடைய மகிழ்ச்சி என்பது நம்முடைய இலக்கை எட்டுகிற போது கிடைக்கிற மகிழ்ச்சி தான் அளப்பரியது. நம்முடைய இலக்கு என்பது பட்டம் பெறுவது மட்டுமல்ல, வேலை தேடுவது மட்டுமல்ல, நம்மை ஒரு முழுமையான ஆளுமையாக வளர்த்துக் கொள்வதாக இருக்க வேண்டும். நம்முடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்பதுதான் கல்வியின் நோக்கமாகவும் அதன் இலக்காகவும் இருக்க வேண்டும். பத்து நாள் உட்கார்ந்து பரீட்சைக்கு படித்தால் கூட பரீட்சை எழுதி வெற்றி பெற்றுவிட, தேர்ச்சி பெற்றுவிட முடியும், சான்றிதழ் வாங்கிவிட முடியும். பரீட்சைக்காக படித்து தேர்வு எழுதி சான்றிதழ் பெறுவது என்பது மாணவ செல்வங்களின் இலக்காக இருக்க முடியாது. கல்வியின் நோக்கம் நம்முடைய பர்சனாலிட்டியை டெவலப் செய்வது, நம்முடைய ஆளுமையை பெருக்குவது, நம்முடைய ஆற்றலை பெருக்குவது, நம்முடைய பண்பாட்டை செழுமைப்படுத்துவது, நம்முடைய குணநலன்களை மேம்படுத்துவது, அதுதான் மிக முக்கியமானது. நான் பள்ளி மாணவர்களிடையே, கல்லூரி பல்கலைக்கழக மாணவர்களிடையே பேசும்போதெல்லாம் ஒன்றை தவறாமல் குறிப்பிடுவேன் அல்லது பதிவு செய்வேன். என்னவென்றால், மாணவ செல்வங்களே, உங்களிலிருந்து பேராசிரியர்கள் உருவாகலாம், உங்களிலிருந்து விஞ்ஞானிகள் உருவாகலாம், உங்களிலிருந்து கவிஞர்கள், எழுத்தாளர்கள் போன்ற படைப்பாளர்கள் உருவாகலாம், உங்களிலிருந்து சிறந்த கலைஞர்கள் உருவாகலாம். ஆனால் உங்களிலிருந்து நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்று நான் சொல்லுவேன். மாணவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பார்கள், கட்சி அரசியலுக்கு போகக்கூடாது என்பது சரி. ஆனால் பொலிட்டிக்கல் அவேர்னஸ் என்பது முக்கியமானது, அரசியல் விழிப்புணர்வு என்பது முக்கியமானது. நம்மை சூழ்ந்து இருக்கிற ஒவ்வொன்றை பற்றியும் நாம் அறிந்து கொள்வது என்பதுதான் அரசியல் விழிப்புணர்வு. பண்பாடு தொடர்பாக, சமூகம் தொடர்பாக, பொருளாதாரம் தொடர்பாக, கல்வி தொடர்பாக, இப்படி அனைத்தையும் நாம் உற்று நோக்குகிற போது அவற்றை பற்றிய விழிப்புணர்வை நாம் பெற்றால் அதுதான் அரசியல் விழிப்புணர்வு. அரசியல் விழிப்புணர்வு என்பது தனியே அல்ல, அது ஒரு கட்சி சார்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை. சமூக நீதி என்றால் என்ன, ஜனநாயகம் என்றால் என்ன, நாடாளுமன்ற ஜனநாயகம் என்றால் என்ன, குடியரசு என்றால் என்ன என்பது குறித்த விவரங்களை நாம் அறிந்து கொள்வதற்கும் நம்மை சார்ந்த சமூகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு ஆகிய அனைத்தையும் உள்வாங்கக்கூடியதாகத்தான் இருக்க முடியும். எனவே அருமை தோழர்களே, நீங்கள் அனைவரும் பேசிக் கிராஜுவேஷன் இளம் பட்டத்தை முடித்துவிட்டு இங்கே முதுகலை பட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள், அல்லது ஆராய்ச்சி மாணவர்களாக பிஹெச்டி படிக்கிற இடத்தை தொட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சமூக பொறுப்பும் கூடுதலாக இருக்கிறது, இருக்க வேண்டும். வெறும் வேலைவாய்ப்பு தேடுகிற பட்டதாரிகளாக இல்லாமல் சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய ஆளுமைகளாக, தலைவர்களாக, முழு ஆளுமையையும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த பருவத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்லூரி பருவம் என்பது பெரிய அளவிலே நமக்கு குடும்ப பாரம் இல்லாத ஒரு பருவம், வேறு எந்த பொறுப்புகளும் இல்லாமல் சுதந்திரமாக திரிகிற பருவம். ஆனால் இந்த பருவத்தை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் எதிர்காலம் அமையும். இந்த பருவத்தை தொலைத்து விட்டால் எதிர்காலத்தை நம்மால் தேட முடியாது. எதிர்காலம் என்னவாக இருக்கும், இருக்க வேண்டும் என்பதை கனவு காணக்கூடிய ஒரு பருவம்தான் கல்லூரி மாணவ பருவம், பல்கலைக்கழக மாணவ பருவம். ஆகவே இந்த பருவத்தில் உங்கள் ஆளுமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் விழா வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, இவ்வளவு பெரிய சிறப்பை எனக்கு செய்ததற்காக மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், பேராசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் இங்குள்ள அரசு பணியாளர்கள் யாவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.